ஹாய் ஹலோ மக்களே, welcome back my channel Blacky Blacky. எல்லாருங்களா இன்றைக்கி வந்து ஒயிலாட்ட கிளாஸ் இருக்குங்க. ஒரு சின்ன ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது, அதுக்கு தான் நான் வந்து ரெடியாக இருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலை வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் வந்து நாங்கள் நிறையா பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது உங்களோட சப்போர்ட் அதில் இருக்குது, உங்களோட லவ் அதில் இருக்குன்றது வந்து எங்களுக்கு தெரியும். அதனால் அப்படியே நம்ம சேனலுக்கு வந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? வாங்க இந்த வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க சிகரம் கலைக்குழுவோட ஒயிலாட்டத்தை பார்க்கலாம்.
வந்திருக்கும் பெரியோர்களே வாங்க, உங்களை வரவேற்க வந்திருக்கோம் நாங்க. ஒயிலாட்டம் காண வந்த நீங்க தம்பி, ஒயிலாட்டம் காண உங்க ஒத்துழைப்ப எங்களுக்கு தாங்க.
அம்மா வணக்கம் செய்வோம், வணக்கம் செய்வோம் ஐயா, வணக்கம் செய்வோம்.
ஆமா, வாக்களிக்க வேணும் அம்மா நீங்க, அந்த நமது கடமைதாங்க.
வாக்களிக்க வேணுமுங்க நீங்க, இங்க வாக்களிப்பு தாங்க.
ஆமா, வாக்களிக்க நமது உரிமைதாங்க. நீங்க வாக்களிக்க வேணுமுங்க நீங்க, வாக்காள தினம் இதுதாங்க. இப்போ வாக்காள தினம் இதுதாங்க. நம்ம நாடு தந்த கடமை இதுதாங்க.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம், வணக்கம் செய்வோம் ஐயா, வணக்கம் செய்வோம்.
அண்ணா மாரே வாங்க, எங்க அக்கா மாரே நீங்க, தம்பி மாரே வாங்க, அட தங்க மாரே நீங்க.
மாரே வாங்க, அட அக்கா மாரே வாங்க, தம்பி மாரே வாங்க, இங்க வாக்களிக்க நீங்க.
ஓட்டு போட வேணும் உங்க உரிமை இதுதாங்க. ஓட்டு போட வேணும் உங்க உரிமை இதுதாங்க. ஓட்டு போடாம இருந்தா தப்புமா? ஓட்டு போடுவது நமது கடமைதானம்மா.
ஓட்டு போடாம இருப்பதுமா தப்புமா? ஓட்டு போடுவதே நமது கடமை தானுங்க.
அண்ணன் மாரே வாங்க, அட அக்கா மாரே வாங்க, வாக்களிக்க வேணும், அது நம்ம கடமை தாங்க.
பெரியோரே வாங்க, இங்க பெரியோரே வாங்க, ஓட்டு போட வேணும் உங்க உரிமை தாங்க. நம்ம நாடு தந்த ஓட்டுரிமை சீதனம், நம்ம நாடு தந்த ஓட்டுரிமை சீதனம், நாம மறவாம வாக்களிப்போம் தினம் தினம்.
அண்ணன் மாரே வாங்க, அட அக்கா மாரே வாங்க, வாக்களிக்க நீங்க, அது நம்ம கடமை தாங்க.
நமது தந்த சீதனம், நாடு தந்த ஓட்டுரிமை சீதனம், நாம வாக்களிப்போம் எப்போது தினம் தினம். அண்ணா மாரே வாங்க, எங்க அக்கா மாரே நீங்க ஓட்டு போட வேணும், இது உரிமை இதே தாங்க.
அண்ணன் மாரே வாங்க, அட அக்கா மாரே வாங்க, வாக்களிக்க வேணும், அது ஜனநாயகம் தாங்க.
18 வயது வந்த கண்ணம்மா வாக்காளர் பட்டியலிலே சேருமா? 18 வயது வந்த கண்ணம்மா சேருமா? அண்ணா மாரே வாங்க, எங்க அக்கா மாரே வாங்க, ஓட்டு போட வேணும் உங்க உரிமை தாங்க.
அண்ணன் மாரே வாங்க, அட அக்கா மாரே வாங்க, ஓட்டு போட வேணும், இந்த உரிமை உங்களுக்கு தாங்க.
தேசிய வாக்காளர் தினமுங்க, இது தேசிய வாக்காளர் தினமுங்க, நமக்கு நாடு தந்த கடமைன்னு சொல்லுங்க. திரும்ப தேசிய வாக்காளர் தினமுங்க, நாங்க விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம் தினம்.
தேசிய வாக்காளர் தினமுங்க, நாம வாக்களிக்க வேணுமுங்க கடமைங்க. தேசிய வாக்காளர் தினமுங்க, நாம வாக்களிக்க வேணுமுங்க கடமைங்க.
தந்தான தன தானே தன தந்தான தன தானே, தந்தான தன தானே தன தந்தான தன தானே. அண்ணா மாரே நீங்க எங்க அக்கா மாரே வாங்க, ஓட்டு போட வேணும் உங்க உரிமை தாங்க.
மாரே வாங்க, அட அக்கா மாரே வாங்க, ஓட்டு போட வேணும், இது உரிமை உங்களுக்கு தாங்க.
நன்னா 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 நன்னா.
நிமிர்ந்து கும்மியடி.
இன்றைய தினம் வந்து 100% வந்து அனைவரும் வந்து வாக்களிக்கணும் அப்படிங்கிறத வந்து முன்னிட்டு இந்த விழிப்புணர்ச்சியிலிருந்து பெருளவில் வந்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிறுவப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் வந்து எல்லாரும் வந்து கலந்து சிகரம் கலைக்குழு சார்பாக வந்து கலந்துட்டு அத்தனை கலைஞர்கள் அந்த இடத்துல வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அனைத்து வாக்காளரும் 100% வந்து வாக்கு வந்து செய்து வாக்கு பதிவு செய்து நல்ல ஜனநாயகத்தை வந்து உருவாக்க வேண்டிக்கிறோம். நன்றி.
வாக்காளர் உறுதிமொழி. இந்திய குடிமக்களாகிய நாங்கள் ஜனநாயகத்தில் உறுதியான நம்பிக்கை கொண்டு நமது நாட்டின் ஜனநாயக மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தலின் கண்ணியத்தையும் நிலைநிறுத்தவும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றி மதத்தின் தாக்கம் இல்லாமல் வாக்களிப்போம் என்று உறுதியளிக்கிறோம். இனம், ஜாதி, சமூகம், மொழி அல்லது ஏதேனும் தூண்டுதலின்றி நாங்கள் உறுதியளிக்கிறோம்.
எங்கள் ஒயிலாட்ட நிகழ்ச்சி முடிஞ்சதையும் நாங்கள் வந்து குரூப்பாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஓகேங்க, நான் இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then, tata, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.